திருச்சி.
ஒவ்வொரு மாடலு. ஆனால் பூரா மரம் வெட்டுறது உருக்கருவா சுத்தமான மண்டலம் இந்த மாடலு.
ஒரு ஓகே ஓகே சூப்பர்.
இது நம்ம கேரளா
ஆமா, அப்படி கொஞ்சம் பக்கத்தில் வச்சு காட்டுங்க. சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே.
கேரளா மாடலுங்க. இதுக்கு மரம் வெட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
அப்படியா? இந்த பாலை கத்திம்பாங்களா தெரியுங்களா?
இதுல ஐம்பது ரூபாய் இருக்குங்க.
அருவாள் இருக்குங்களா?
ஃபர்ஸ்ட் டைம்னால கம்மியாக கொண்டாந்துருக்குங்க.
சரி சரி.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கண்ணா, என் பேர் ராஜாண்ணா.
போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் இருக்குங்களா வீடியோ போட்டு?
ஒரு வாரம் இருக்குண்ணா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் குன்னத்தூர்ல கடை போடுறீங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமாண்ணா.
சரி சரி சரி. எப்படி இடம் சுகம் கட்டிட்டு வந்துருக்கீங்களா?
ஆ, சுங்கம் கட்டியிருக்கேண்ணா.
சரி சரி, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எத்தனை விதமான அருவாள் கத்தியெல்லாம் இருக்குங்க?
இப்போ சும்மா சேம்பிள் தானே கொண்டு வந்தேன். இந்த வாரம் வந்து சேம்பிள் தான் கொண்டு வந்தாங்க.
சேம்பிளுக்கு தான் கொண்டு வந்துருக்கிறீங்களா?
ஒரு நாலு மாடலு கொண்டு வந்திருக்கு.
சரி சரிங்க.
வெட்டு கத்தி இருக்கு, வெட்டு கத்தி இருக்கு.
வெட்டு கத்தியெல்லாம் இருக்கலாம். அப்படியே அந்த கத்தி பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றீங்களா?
பூராமே உரு கத்தி தானா.
உருக்கு கத்திங்களா?
பட்டா சுத்தமாக லாரி பட்டால அடிச்ச கத்தி தான், லாரி பட்டா.
சுத்தமான ராலி பட்டா. அந்த கத்தியை பற்றி அப்படி கொஞ்சம் எடுங்க, ஒரு கத்தி எடுங்க.
இது மட்டன் சிக்கன் பீப்பு முத கொண்டு வெட்டலாம்.
ஓ, மட்டன் சிக்கன் அப்படி கிராஸை காட்டிங்க. இப்படி பட்ட மட்டன் சிக்கன் பீஃப் முதல் கொண்டு வெட்டல.
இதோட இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இரும்பு வெட்டினாலும் அப்படியே வெட்டும். இரும்பே வெட்டலாம். சந்தேகம்னா இரும்பு வெட்டி பார்க்கலாம்.
எங்க இரும்பு வெட்டினா நிற்குமா?
இரும்பே வெட்டலாம். இரும்பு வெட்டினா கத்தி அப்படியே இருக்கும், பிளேடு அப்படியே இருக்கும், எது ஒன்றும் ஆகாது.
அந்த முனை இல்லாத ஒன்றும் ஆகாதுங்களா? Okay okay okay. இது வந்து எப்படிங்க உருக்கு தானுங்க? சுத்தமான உருக்கு ராலிப்பட்டா.
சுத்தமான உருக்கு லாரி பட்டா.
இப்போ ராலிப்பட்டான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவீங்க?
இந்த இதுல கலர் தெரியும் பாருங்க.
கலர் தெரியும் வந்து அறுப்பு துருவி இருக்காது.
ஓ, இதுலயே ஓகே ஓகே ஓகே. சரி. சார்பு இந்த இந்த சார்பு தான் இருக்கும். இதுக்கு மேலே சார்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது நாள் சார்பு
இதுக்கு மேல நம்ம தீட்டிக்கலாம்ண்ணா, தீட்டிக்கலாம்ண்ணா.
ஆ, இதுக்கு மேலே தீட்டிக்கலாம்.
சார்பு பத்தலை அப்படின்னாக்க நம்ம கீழே சிமெண்ட் கல்லில் போட்டு இழுப்பாங்க.
ஆ
அதுக்குன்னு தனியாக கல் இருக்கு.
சரி சரி.
அதில் போட்டு இழுத்தா சார்பு ஏறிங்க.
இதுல எது மட்டன் சிக்கன் வெட்டுறது பீஃப் வெட்டுறது அப்படியே ஒவ்வொன்றா சொல்லுங்க.
இது மட்டன் சிக்கன் பீப்பு.
எதுங்க?
இது வந்து மட்டனும் பீப்பு வெட்டிக்கலாம்ண்ணா இந்த ஐட்டத்தில்.
ஓ, இந்த அருவாள், இந்த மூணு நாலு கத்தி.
ஆமாங்க.
சிக்கன் வெட்டுறது
இதெல்லாம் சிக்கன் இதுலேயும் வெட்டிக்கலாங்க.
ஓ, அதுலேயும் சிக்கன் வெட்டிக்கலாம்.
சிக்கனு
எல்லாம் எல்லா மாடல்
நல்ல மாடல். அது சின்ன மாடல்.
நீ எதுல வேணும் வெட்டிக்கலாங்க.
ஆ,
ஆமாங்க.
லைட் வெயிட்
இதுல எப்படிங்க?
இது மட்டன் வெட்டிக்கலாம்ண்ணா.
இது மட்டன் வெட்டிக்கலாம்.
மட்டன் அதாவது வெயிட் கம்மியாக கேட்குறாங்க.
மட்டன் சிக்கன் எல்லாம் வெயிட் வெயிட் கம்மி எச்சு ரெண்டு
வெயிட் கம்மியாக கேட்குறாங்க. ஏன் வெயிட் கம்மியாக கேட்குறாங்க?
கடைக்குன்னா வீட்டு யூஸுக்கு வந்து எப்பயும் ஒரு நாளைக்கு தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆ,
அதனால வந்து வெயிட் கம்மியாக கேட்பாங்க.
ஓ, வீட்லயே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
வீட்டு யூஸுக்கு ஏதாவது விசேஷம் சின்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது ஒரு குட்டி வெட்டுற மாதிரி தான் இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ, இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகே. இந்த மீன் வாங்கி எடுத்துட்டு அவங்களே சுத்தம் பண்ணி வெட்டுற மாதிரி இருந்தா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
கடைக்கு ம் அது மாதிரினா இந்த மாதிரி இந்த ஐட்டம் கூட வச்சுக்கலாங்க.
ஓகே. அப்படின்னா எது கடைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு?
கடைகளுக்குன்னா இந்த ஐட்டம் போதுண்ணா.
இந்த ஐட்டம் இந்த ஐட்டம் இதே மாதிரி
ஓ, இந்த ஐட்டம் போகுது.
இங்கே இருக்குங்க பாருங்க.
சரியான வெயிட்டாக இருக்க மாட்டேங்குங்க.
ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ ஒன்று இரநூறு.
கொடுங்க.
உண்மையாவே சொல்றேங்க, சரி வெயிட்டுங்க. ஒரு மொந்தம் பாருங்க, எவ்வளோ மொந்தமா இருக்குது. உண்மையாவே சூப்பர். நல்லா ஒரு ஒரு ஆடை வெட்டினாலும் அப்படியே வெட்டிட மாட்டேங்க.
பேட்ச் லாரி பட்டாங்கிறது ஒரு உதாரணம்.
ஓகே ஓகே,
அடையாளம்.
அடையாளம். லாரி லீஃப் அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா
அடையாளம் இல்ல. இங்க உங்க கத்திக்கு ஏதாவது அடையாளம் வச்சிருக்கிறீங்களா? பாத்தீங்கன்னா உள்ள அவங்க அருவாளுக்குலாம் ஒவ்வொரு அடையாளம் வச்சிருப்பாங்க. உங்க கத்திக்கு இது நம்ம கத்தின்னு ஒரு அடையாளம் வச்சிருக்கிறீங்களா?
ம் ம் நம்ம கத்தினாலே தெரியும், நான் பார்த்தாலே தெரியும் எங்களுக்கு.
பார்த்தா தெரியும்
என் பொருள் தான் நான் அடிச்சு சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன்.
அடிச்சு சொல்லுவீங்க, அதுதான் மெயின்.
அது எப்படி
ஏன்னா வேறவங்ககிட்ட வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போய் எனக்கு சரியில்லை,
அது என் பொருள் எனக்கு தெரியுமா, நான் இரும்பவே வெட்டுறேங்கிறேனே.
விரும்பவே வெட்டுறீங்களா?
இரும்பவே வெட்டுறேங்கும் போது என் பொருள் ஆ வெட்டலாண்ணா.
எனக்கு வெட்டி காட்ட முடியுமா நீங்க?
இந்த டவுட்னா வெட்டியே பாருங்க,
நீங்க எங்க?
சுத்தமான இரும்பு. கத்தியை பாருங்க, அப்படியே இருக்கும் பிளேடு.
சூப்பருங்க.
எதை வேணாலும் எதை வேணாலும் வெட்டிக்கலாம்.
உண்மையாவே டெமோ
இல்லை நம்பிக்கை இல்லையா, நீங்களும் ஒரு இரும்பு கொண்டு வந்து வெட்டி பார்த்து எடுத்துக்கோங்க.
வெட்டி பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
நீங்களே வெட்டி பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வெட்டினதையும் காட்டுங்க, மேலே வெட்டிருக்கு பாருங்க.
இதுல வெட்டினது பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கு. கத்தி இரும்பை கூட வெட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் டெமோ காமிச்சிருக்காரு. உண்மையாவே அற்புதமா இருக்கு. பாத்துங்க, அந்த பத்தி நம்ம சூரிய கத்தி எல்லாம்
கத்தி அப்படி மடம் இருந்துச்சுன்னா காசு தர வேணாம்.
என்னங்க
கத்தி மடம் இருந்துச்சுன்னா காசு தர வேணாம், காசே தர வேணாம்.
வெட்டி போனா காசே தர வேணாம்,
நீங்களே வெட்டி பார்த்துட்டு போறாங்க.
வெட்டி பார்த்து எடுத்துட்டு போங்க.
கேரண்டியா சொல்றேன் நாங்க கத்திக்கு.
இந்த இந்த மாதிரி அருவாள் மட்டும்தான் இருக்குங்களா? வேற மாதிரி அருவாள் எதுவும் இருக்கா?
இது சாம்பிளுக்கு தானே இது கொண்டு வந்திருக்கா, எப்படி நிலவரம் பார்க்கறதுக்கு வந்ததுங்க.
ஆ சரி சார், ரேட்டு சொல்லவே இல்லை நீங்க.
அடுத்த வாரம் வாங்க, இன்னும் நிறைய மாடல் இருக்கு. ரேட்டு வந்து இரநூத்தம்பது, முந்நூற்றம்பது, நானூற்றம்பது, ஐநூறு.
எது இரநூத்தம்பது, எது முந்நூற்றம்பது, எது ஐநூறு?
இங்க இருக்கு பாருங்க சிக்கன் கத்தி இரநூத்தம்பது ரூபா தான்.
இரநூத்தம்பது ரூபா. ஆ
இரநூத்தம்பது ரூபா,
இரநூத்தம்பது,
முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது,
ஆ அப்புறங்க
முந்நூற்றம்பது,
நானூற்றம்பது,
நானூற்றம்பது. ஆ
இது நானூற்றம்பது, நானூற்றம்பது,
இது நானூற்றம்பது. ஓகே ஓகே.
ஐநூற்றம்பது,
ஐநூற்றம்பது. அது கொஞ்சம் சார். ஆ ஐநூற்றம்பது.
ஐநூற்றம்பது ரூபா,
ஆ ஆ
ஐநூற்றம்பது,
அறுநூத்தம்பது ரூபா. இங்க இருக்கு பாருங்க, இது அறுநூத்தம்பது ரூபா.
அது வேணா அறுநூத்தம்பது ரூபா வெயிட். உண்மையாகவே சொல்ல அது அறுநூத்தம்பது ஒர்த்து அப்படிம்பேன்.
கடைசி லாஸ்ட்டாக அறுநூத்தம்பது ரூபா.
ம்
இது ஃபைனலாக வந்து ஐநூற்றம்பது, அறுநூத்தம்பது ரூபா சொல்லி ஆறு ரூபா கொடுக்கலாம்.
அறுநூறுவானா தரல நான் பொருள்,
ஃபைனலாக அறுநூறுவான்னு கொடுத்துருங்க.
ஏன்னா தோசை போடுறதுக்கு இரநூறுவா வாங்குறோம்.
அறுநூறுவானா கையில் கொடுத்துருங்க.
ஆ
எனக்கு வந்து கோழி கடை விளம்பரத்துக்காக பண்ணுறேன்.
ஓ, கடை விளம்பரம் சார். ஓகே ஓகே.
ஆல்ரெடி முதல் ஆல்ரெடி வந்து முதல் வந்து அங்கே முதல் போன வீடியோ பார்த்துருப்போம்.
ஆ ஆ
கடையில் எல்லா ஜாமானும் இன்னும் பாதி ஜாமான் இருக்கு. டைம் அப்படின்னு சொல்லி இப்போ இது கொஞ்சம்
ஓகே ஓகே. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க. நான் அவர்கிட்ட மைக் இல்லை, நீங்களே சொல்லுங்க.
ஆல்ரெடி கடையிலே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஐட்டம் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆ ஆமாம், கடையில் இந்த மாதிரி ஐட்டம் பார்க்கல.
அன்னைக்கு வந்து நம்ம வெட்டி காட்டலை, இந்த மாதிரி பொருளை வந்து நம்ம வெட்டியே காட்டலை.
ஆ ஆ இல்லை, வேட்டி அண்ணன் காமிச்சிட்டாரு.
இப்போ நான் என்ன வெட்டி காட்டுறேன் காமி பார்த்தீங்களா?
வேண்டாம் வேண்டாம், ஏன் வீண் பண்ணாதீங்க.
பொருளுக்கு வந்து கேரண்டி தான், நம்பி வாங்கிட்டு போகலாம்.
ஆ நம்பி வாங்கிட்டு போகலாம்.
இதனால யாரும் ஏமாற மாட்டாங்க.
உங்கள் கடை இங்கேயே இருக்குது, PN road
Perumanallur P N road
வளர்ந்துட்டு நேராக கடைக்கே வந்துடலாம்.
கடைக்கே வந்துடலாம். கடைக்கு வந்தாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
கடைக்கு வரலாம், ரெடின்னு கொடுத்துட்றோம்.
ரெடி. அப்படி நம்ம
அமௌண்ட் வாங்குவீங்களா அதுக்கு?
அமௌண்ட்லாம் கிடையாது.
கத்திக்கும் போது நான் எதுக்கு அமௌண்ட் வாங்க போறேன்?
இல்லை ரெடி
இல்லைன்னா அது அமௌண்ட்னா அவங்க எப்படி பண்ணி யூஸ் பண்ணுற பண்ணுற பொறுத்தாது.
அப்படிங்களா?
அதாவது நார்மலா இதை வச்சு
இந்த சாம்பிள் வந்து வட்டி பார்த்துக்கிறாங்க.
ஆ
அங்கே போய் வட்டி பார்த்து மழுங்க நம்ம பொறுப்பேற்க முடியாது.
ஏன்னா இப்போ கத்தி லைட்டாக மலங்கிருச்சுன்னா கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்கன்னா ஃப்ரீயாகவே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
இல்லைன்னா அதான் அதாவது வந்து எங்கள் முன்னாடி வந்து வெட்டி பார்த்து எடுத்துக்கிட்டுங்க.
அது
ஆ
தனியாக போயிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா பண்ண முடியாது.
ஏன்னா அங்கே போய் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அவங்களுக்கு தெரியாது.
இங்கனே நம்பி வாங்கிட்டு போலாங்க.
தெரியாது. ஓகே ஓகே, அதில் உண்மைதான்.
அதெல்லாம் இங்கே செக் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. அப்படி கிடைக்கிறதா டெம்பர் கூட கொண்டு தரலாம்.
ஓகே ஓகே சரிண்ணா, அப்படியே அந்த அருவாளை பற்றி சொல்லுங்க.
தோச்சல் போடுறதா இருந்தா பண்ணிக்கலாங்க. பழைய கத்தியா இருந்தா தோச்சல் போட்டு கொடுக்கலாம். இல்லைண்ணா?
அருவாள் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு ரகமாக பிரிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இந்த அருவாளை பற்றி சொல்லுங்க.
எல்லாமே மரம் வெட்டுறது தானே.
எல்லாமே மரவற்ற அருவாள் தாங்க.
டெம்பர் தாங்க, சாதாரண
மரம் வெட்டுற ரூபா தான், பூராமே உருக்கு தான்.
இது என்ன அருவாளுங்க?
இது வந்து திருச்சி மாடலுங்க. மாடல் ஒவ்வொரு மாடலு, ஆனா பூரா மரம் வெட்டுறது உருக்கு அருவா, சுத்தமான உருக்கு.
திருச்சி சுத்தமான உருக்கு அருவாள்.
உருக்கு லாரி பட்டால் அடிச்சதுதான் மாடல், திருச்சி மாடல்.
மாடல் மட்டும் திருச்சி அருவாள். திருநெல்வேலி.
தென்காசிம்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடலுங்க இது.
ஆமாம் ஆமாங்க.
இது நம்ம Dindigul model, Dindigul model இது.
Dindigul model. இல்லை, திண்டுக்கல்ல இந்த மாதிரி யூஸ் பண்றாங்களா?
இன்னும் இதை விட பயங்கர மாடல்லாம் இருக்குதுங்க.
ஆ
ஆனா இந்த ஏரியாவுக்கு இதே ஓடும்.
சூப்பர் சூப்பர், அற்புதமா சொல்றீங்க.
நம்ம ஏரியாவில் இருக்கிற அருவா வேற.
இதெல்லாம் முள்ளு வெட்டுற அருவாளுங்களா?
முள் வெட்டலாம், மரமே வெட்டலாம். நீங்க மரம் வெட்டலாம், கேரண்டியா வெட்டலாம்.
மரமே வெட்டலாம்.
இது நம்ம லோக்கல் திருப்பூர், நம்ம கொங்கு மண்டலம் இந்த மாடலு.
திருப்பூர் எங்க ஊரு. ஓகே ஓகே, சூப்பர்.
இது நம்ம திண்டுக்கல் மாடல் தான்.
அது என்னன்னா ஒரு சாணம்லாம் எதுவுமே பிடிக்காம அப்படியே இருக்கு.
இது டெம்பர் போட்ட மணிக்கு அப்படியே வச்சிருக்கு,
அப்படியே கொண்டு வந்துருக்கிறீங்க.
அதாவது வந்து ஆமாம் ஆமாங்க.
பாலிஸ் அடிக்காம கொண்டு வந்திருக்கு, அவ்வளவுதான்.
கொண்டு வந்துருக்கிறீங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சீல் இருக்கும்.
இதுல அடையாளம் போட்டிருப்போங்க.
சீல்டுங்களா? எப்படிங்க?
சீல் இருக்கு பாருங்க, ரெண்டாம் நம்பரு ஒன்னாம் நம்பர் நம்பர்.
ஓ, அதைத்தான் நான் அப்படியே கேட்டேன். இந்த ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு.
இந்த மாதிரி அருவா முக்கியமான அருவா சீல் இருக்கு
ஆ
அதாவது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி.
ஆ சரி சரிங்க.
இப்போ நம்ம அடிக்கிற வேணா ஒரு மாதிரி இருக்கும், இது வெளியில வா வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ
அதாவது லாரி போய் அடிச்சுட்டு இருந்தா வீட்டுக்கு பார்த்தீங்களா,
ஓகே ஓகே ஓகே. வேற என்னென்ன பொருள்லாம் இருக்கு உங்கள்கிட்ட? இது என்ன அந்த இந்த அருவாளை சொல்லுங்க.
நம்மள்ட்ட. இது கேரளா மாடல்ண்ணா, கேரளா
ஆமா, அப்படி கொஞ்சம் பக்கத்தில் வச்சு காட்டுங்க. சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே.
கேரளா மாடலுங்க.
கேரளா.
இதெல்லாம் நம்ம சல்லக்கத்தி மாதிரிங்க.
ஆ
இளநி போடுறதுக்கு மரது வெட்டுறதுக்கு சூப்பரா இருக்கு.
அப்படியா? இந்த பாலை கத்திம்பாங்களா தெரியுங்களா?
இதுல போடலாம்ண்ணா, சூப்பரா இருக்கு.
இல்லை, பாலை கத்தினா மேலே பாலை சீவுவாங்க தெரியுங்களா?
அந்த கத்தி உங்களுக்கு பண்றது இல்லைங்க.
அந்த கத்தி நம்ம இப்ப கொண்டு வரலைங்க.
வாங்கி தான் கொடுக்குவோம், வாங்கி தான் கொடுக்குவோங்க.
கொண்டு வரலீங்க. ஆ
அது பேரிட்டு போச்சு பண்ண முடியாது.
அப்படிங்களா? சரி. உங்கள்கிட்ட என்ன விலையிலேருந்து குறைஞ்சபட்ச விலை?
அது பாலக்கத்தி கொண்டு இது அருவாளுங்களா
ஆ
அருவா குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பதுங்க.
இந்தியா
ஆ ஆ
அந்த அருவா கொண்டு வரல, கொண்டு வர இப்போ இருக்க குறைஞ்சபட்சம் அருவா வந்து
அந்த
சரி சரி.
அதுதான்
நீங்க நானூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க.
இப்போ நாலு வகையான அருவாள் இருக்குங்களா?
ஏ ஃபர்ஸ்ட் டைம்னால கம்மியாக கொண்டாந்துருக்குங்க.
சரி சரி. இந்த மண்வெட்டியில் என்ன ரேட்டுங்கண்ணா போகுது?
மண் வட்டி நூற்றம்பது, நூற்றி ஐம்பது.
ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றம்பது ரூபாயில இருந்து இருக்குண்ணா.
ஸ்டார்டிங் நூறு நூற்றம்பது ரூபாலேருந்து போகுது.
நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபாயில இருந்து இருக்கு.
ஓகே ஓகே.
நூற்றம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் இருக்கு.
சரி, நீங்கள் ஏன்னா இப்போ வாரம் வாரம் கடை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணே?
இன்னும் வாரம் வாரம் போட்டுருவோண்ணா, போட்டுருவோங்க.
வாரம் வாரம் போட்டுருவீங்களா? வாரம் வாரம் போட்டிங்கன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுற நம்பர் இருக்காண்ணே?
ஆ நம்பர் இருக்குண்ணா, nine zero nine five two zero six two zero nine
நம்பர் சொல்லுங்க. Nine zero nine five two zero six two zero nine. இந்த நம்பருக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம். இன்னொரு நம்பரும் தரேங்க, seven zero one zero one eight two eight eight zero.
எங்களுக்கு இன்னொரு நம்பர் தரீங்களா? சொல்லுங்க. Seven zero one zero one nine two eight eight zero. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ரெண்டுல எது வேணா கூப்பிடலாம், ரெண்டு எது வேணா கூப்பிடலாங்க.
உங்கள்கிட்ட எப்படி அருவாள் மட்டும் இந்த மாதிரி இரும்பு பொருள் மட்டும்தான் கிடைக்குங்களா? வேற ஏதாவது பொருள்?
இன்னும் நிறைய பொருள் உங்களுக்கு எந்த மாதிரி இரும்பு சம்பந்தமான எந்த பொருளாக இருந்தாலும்
வேற என்ன பொருள்?
இரும்பு பொருள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும்.
சரி அனைத்தும் வாங்கிக்கலாங்க.
உங்க கடை நேம் சொல்லிருங்க.
ஆர்கேஎஸ் ஹார்ட்வேர்ஸ் கொல்லம்பற்றை.
ஆர்கேஎன்
ஆர்கேஎஸ் ஹார்ட்வேர்ஸ் கொல்லம்பற்றை, பிஎன் ரோடு, திரு பெருமாநல்லூர்.
கொல்லம்பட்டறை, பிஎன் ரோடு, பெருமாநல்லூர், திருப்பூர் மாவட்டம். ஓகே, சூப்பராக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அருவாள் இந்த ஓ நூறுரூவா தானுங்களா?
இந்த மாட்டு கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க ஒரு கம்பியை.
பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் கம்மியான ரேட் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் குன்னத்தூர்லேயும் இவரை பார்க்கலாம். பிஎன் ரோடு, திருப்பூர் மாவட்டத்தில் பிஎன் ரோடுல பெருமாநல்லூர் தான் இவங்க கடை வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.